ரமலான் மாதம் வந்தோடனே இந்த பிறையை அடிப்படையாக கொண்டே பல பேர் பல கருத்துக்களை சொல்லிடுறாங்க. குறிப்பாக மூன்று வகையான கருத்துக்களை நம்ம சொல்லலாம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, தத்தம் பகுதி பிறை, அந்தந்த பகுதியில் பிறை பார்த்து தான் நோன்பு வைக்கணும், பெருநாளும் கொண்டாடணும், இப்படி சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, அந்த அப்படியெல்லாம் இல்லைங்க, சர்வதேச பிறை, உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் பார்த்துட்டா போதுமானது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த சர்வதேச பிறை என்று சொல்லுவாங்களே தவிர இவங்க பின்பற்றுவதெல்லாம் சவுதி பிறையாக தான் இருக்கும். சரி, இப்படி ஒன்றா மூன்றாவது ஒரு ஜமாத் ஒன்று இருக்குங்க. அவங்க சொல்லுவாங்க, பார்க்கவெல்லாம் தேவையில்லைங்க, கணக்கீட்டு முறை தான், கணக்கீட்டு அடிப்படையில் பிறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போ தான் நவீன கருவியெல்லாம் வந்துருச்சு, எல்லாம் எப்பொழுது பிறை பிறக்கிறதுங்கெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம், அப்புறம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இப்படி மூன்று வகையான பிரிவுகள் இருக்கிறாங்க. அதனால் இந்த தமிழகத்திலே கூட நோன்பு வைப்பதிலும் மூன்று வகையான நாட்கள் வந்துடுது, அதே போல் பெருநாள் கொண்டாடுவதிலும் மூணு நாட்கள் வந்துடுது. சரி, இதில் இந்த மூன்று கருத்தில் எது சரி நம்ம மார்க் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் நம்ம பார்த்துக்கிற வேண்டியதுதான். ஃபமன் சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல ஒன்று சொல்கிறான், அதை அடுத்து நான் சொல்கிறேன். இந்த ஹதீஸ் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பிறை பார்த்து நோன்பு வைங்க, பிறை பார்த்து நோன்பு விடுங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பார்த்தல் தான், கணக்கீட்டுங்க வேலையே இல்லை. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாக்கா அதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். இப்போ சில பேர் சொல்லலாம், அந்த காலத்தில் நவீன கருவிகள்லாம் இல்லைங்க, அதனால் பார்க்கறது அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இந்த நவீன கருவிகள்லாம் வந்துருச்சுல அப்படின்னு சில பேர் வாதம் செய்யலாம். ஆனால் அந்த வாதம் சரியில்லை என்பதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? அந்த காலத்தில் நவீன கருவிகள் இல்லாவிட்டாலும் பின்னால் நவீன கருவிகள் கண்டுபிடிக்கப்படும் அப்படிங்கிறது தெரியதானே செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும், படைத்த ரப்புக்கு தெரியதானே செய்யும். அந்த இறைவன் தானே சட்டத்தை சொல்கிறான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, நீங்கள் மக்களுக்கு இந்த மாதிரி சொல்லுங்கண்டு. இப்போ பின்னால் நவீன கருவிகள் கண்டுபிடிக்கப்படும் என்பது இறைவன் அறிந்த ஒன்று தான். அந்த இறைவன் சொல்லியிருப்பானே, இப்போது நீங்கள் பார்த்து நோன்பு வைங்க, பெருநாள் கொண்டாடுங்க, ஆனால் கணக்கீட்டு அடிப்படையில் உங்களுக்கு முடிவெடுக்க முடியும் என்றிருந்தால் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சும் கொள்ளலாம் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும் அல்லவா? ஆனால் அப்படி அவங்க சொல்லலை. அதனால் பார்த்தல் தான். அதே போல் ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும்ஹு எல்லாம் குர்ஆன் சொல்லலாம். உங்களுக்கு அந்த மாதம் வந்து விட்டால் அப்படி தான் சொல்லலாம். அப்போ என்ன, நமக்கு எப்போ வரும்? பல பார்த்தா தான் நமக்கு வரும், கணக்கீட்டு அடிப்படையில் வராது. அப்போ அதன் அடிப்படை பார்க்கும்பொழுது பார்க்கணுங்கிறது உறுதியாகி போச்சுங்க. அதனால் அந்த கணக்கீட்டு அடிப்படையில் சில பேர் சொல்கிறாங்கல்ல, அந்த சொல்லு சரி அல்ல அப்படின்னு ஆகி போகுது. அதனால் அதை அப்படியே விட்டுருவோம், அந்த குரூப் அப்படியே விட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த ரெண்டு குரூப்பு தான் இருக்குது. என்னது, பார்க்கணுன்னா அது அந்தந்த பகுதியில் பார்க்கணுமா, உலகத்தில் ஏதோ ஒரு பகுதியில் பார்த்தா போதுமா? ஆக பார்க்கணும். இப்போ இந்த ரெண்டு குரூப்பு தான் நிற்குது. இதில் எது சரி அப்படின்னு கேட்டால் இதற்கு விடை கொடுக்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்குங்க. குரைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் ரமலான் மாதம் வர்றதுக்கு முன்னால் சிரியா நாட்டுக்கு போனேன், ஷாமுக்கு போனேன். இவங்க வசிப்பது மதீனா நகரம். அவங்க சொல்கிறாங்க, மதீனாவிலிருந்து ஷாம் நாட்டுக்கு நான் போனேன். அங்கே போனது பிறகு தான் ரமலான் மாதம் வந்துச்சு. இப்போ ரமலானுடைய இடையிலேயே நான் மதீனா திரும்பிட்டேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்னிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஷாம்லேருந்து தானே வர்றீங்க, அங்கே ரமலான் பிறையை எப்போ பார்த்தீங்க, எப்போ நோன்பு பிடிக்க ஆரம்பிச்சிங்க என்று என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை என்று நாங்கள் பிறை பார்த்தோம். இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னாங்க. ஆமாம், நான் பார்த்தேன். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க, மற்றவங்கெல்லாம் பார்த்தாங்க, நாங்கள் நோன்பு வச்சோம். இப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாங்கள் இங்கே மதீனாவில் அடுத்த நாள் சனிக்கிழமை அன்று தான் பார்த்தோம், எங்களுக்கு இதுதான் கணக்கு. அதனால் நாங்கள் இந்த கணக்கின் அடிப்படையில் தான் நோன்பு வைப்போம், 30ம் வைப்போம். ஆனால் பிற பார்த்துட்டா பெருநாள் கொண்டாடிடுவோம், இல்லைன்னா 30 நோன்பு வைப்போம் அப்படின்ட்டாங்க. குரைப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஏன் அங்கே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுலாம் பார்த்தாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு பத்தாதா, ஏன் நீங்கள் உங்கள் பார்த்த அடிப்படையிலே தான் செய்யணும்னு ஏன் சொல்கிறீங்க? இப்போ நான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லா, அவங்க பார்த்ததெல்லாம் எங்களுக்கு பத்தாதுங்க. ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இவ்வாறு தான் கட்டளையிட்டார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ சிரியா நாட்டில் ஒரு நாள் முன்னால் பார்த்தாலும் மதீனாவிலே வாழ்கிற எங்களை அது கட்டுப்படுத்தாது. சொன்னது யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி. அவங்க கருத்தாக சொல்லலை, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு இப்படி தான் கட்டளையிட்டார்கள்னு சொல்றாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்வு கொடுத்துட்டாங்க. எங்கோ ஒரு இடத்தை பார்த்தது எல்லாருக்கும் பொருந்தாது, அந்தந்த பகுதி தான். இப்போ ஷாம் என்பது சிரியா, அது வேறு நாடு. மதீனா இருப்பது ஹிஜாஸ் பகுதி, அது வேறு நாடு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்திட்டாங்க, அந்தந்த பகுதி. அந்தந்த பகுதின்னு சொன்னால் ஒவ்வொரு ஊருலையும் பார்க்கணுமா? அது தேவையில்லை. அந்தந்த பகுதி அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஒவ்வொரு பகுதியும் ஒரு இஸ்லாமிய நாடுன்னு வச்சுக்கிறோங்க. அந்த நாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் பிறை பார்த்துட்டு டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்படி டிக்ளேர் பண்ணிட்டா அந்த நாட்டு மக்கள் அது பின்பற்ற வேண்டியதுதான். அதே போல் காலியார், இப்போ நம்ம நாட்டிலெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு காலியார் இருக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் ஏதோ ஒரு பகுதியில் பிறையை பார்த்துட்டா காலியார் டிக்ளேர் பண்ணிட்டா முஸ்லீம்கள்லாம் அது ஏற்று நடக்கணும். அப்போ காலியார் என்ன சொல்கிறாங்க என்று தான் பார்க்க வேண்டுமே தவிர அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அந்த ஊரில் பார்த்துட்டாங்களாம் இந்த ஊரில் பார்த்துட்டாங்களாம் அதையெல்லாம் நீங்கள் அடிப்படையாக கொண்டு நோன்பு வைக்காதீங்க, நீங்கள் குற்றவாளியாக போயிடுவீங்க. ஏன் நோன்பு வைக்காத காலத்தில் நோன்பு வச்சுட்டா, அதே நோன்பு வைக்கிற காலத்தில் பெருநாள் கொண்டாடிட்டா, அவங்க நோன்பு பிற பார்த்தான்னு சொல்லி பெருநாள் கொண்டாடணும்னு வச்சுக்கிறோங்க, உண்மையிலேயே பார்க்கப்படலை. பெருநாள் நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க, ஆனால் நோன்பு வைக்கிற நாளாவில் அது இருக்கும். நோன்பு வைக்கிற நாளையில் போய் சாப்பிட்டு இருந்தால் ஹராமாச்சே. அதனால் காலியார் என்ன சொல்கிறாங்க அதில் உறுதியாக இருந்துக்கிற வேண்டியதுதான். மற்றவங்க சொல்படி கேட்டு நடக்கின்ற அவசியம் நமக்கு கிடையாது. அந்த வகையில் நாம் எல்லாம் ஒற்றுமையாக, ஒற்றுமைங்கிற என்ன, எல்லாம் ஒரே உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் ஒரே நாளிலே நோன்பு வைப்பது அதல்ல ஒற்றுமை. பிறை பார்த்து நோன்பு வைங்க, பிறை பார்த்து நோன்பை விடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கல்ல, அதை பின்பற்றுவதில் ஒற்றுமையை காண்பிக்க வேண்டும். பார்த்தீங்களா, இந்த ஹதீஸ் பின்பற்றதில் உலக முஸ்லீம்கள்லாம் ஒரே வகையாக இருக்கிறாங்களே, அதில் தான் ஒற்றுமையை காண்பிக்க வேண்டும். ரமலானுடைய பரக்கத்தை பெறுகின்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Salatullah Salamullah அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.